Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான இடியாப்ப கொழுக்கட்டை. இது வந்து நம்ம வந்து இடியாப்பத்தில் நம்ம செஞ்சு உள்ள ஸ்டஃபிங் வச்சு நான் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ப அரிசி மாவு. இது நம்ம இடியாப்ப மாவு வெளியே வாங்கியிருந்தாலும் வாங்கிக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மாவு தான். இது நான் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன், இது இன்னொரு கப்பு. நீங்கள் மெஷர்மெண்ட் கப்புலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் எந்த மாதிரி கப்பு, டம்ளர் இருந்தாலும் சரி, கப்பு இருந்தாலும் சரி, எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் விடுறேன். நீங்கள் நெய் வேணால் விட்டுக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். ஸோ வந்து இது சாஃப்ட்னஸ்க்காக நான் கொடுக்குறது. இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சுடு தண்ணி காய்ச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கை வச்சு கலராதீங்க, ஸ்பூனில் வச்சு கலருங்க. கொஞ்சம் மிதமான சூடு வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு கலந்து கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம கடையில் வாங்குற மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, ஆனால் நம்ம அரிசி மாவு தான் எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சா போதும், நல்லா சாஃப்டாக. இதை வந்து நம்ம ஒரு கிண்ணம் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நம்ம உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. நான் வந்து அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் கரையிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் வந்து சுத்தமான வெல்லமாக எடுத்துக்கோங்க. அப்படி வந்து ரொம்ப பழைய வெல்லமாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக உருக்கி வச்சு கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து நல்லா சுத்தமாக வந்து தான் இருக்குது. ஸோ அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கொஞ்சம் கரைஞ்சி வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூனு நெய் போடுறேன். நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு வந்து துருவின தேங்காய் போடுறேன். ஒரு கப்புக்கு அரை கப்பு வெல்லம் இருந்தால் போதும். வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்குது. நம்ம சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி சைஸில் நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி இலை ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கு குழாய் எடுத்துக்கோங்க. இது மேலே நம்ம வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த இடியாப்பம் ஹோல்ஸ் மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வந்து இதில் போட்டுடலாம். இதில் நான் போட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சமாக நான் எண்ணெய் தடவிக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம முறுக்கு குழாயில் வந்து நம்ம இது இது சுற்றியும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ரெண்டு டைப்பில் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இலையில நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இதில் வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி இலை எடுத்துக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தடவிக்கலாம். இந்த மாதிரி முறுக்கு குழாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி டைப்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேறு டைப்பில் கூட இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் எந்த மாதிரி டைப்பில் இருக்கோ அந்த டைப்பில் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். இந்த மாதிரி இடியாப்பத்துக்கு போடுறதுக்கு இந்த பிளேட்டில் வந்து இந்த மாதிரி டிசைன் இருக்கணும். சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கும். அதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக கொஞ்சம் நடுவில் மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணோம்ல, அது வந்து நம்ம இதில் வச்சிடலாம். வந்து ரெண்டாக இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. இது அப்படியே இட்லி குண்டால ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். இது ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதே இலையில கொஞ்சமாக திருப்பியும் எண்ணெய் தடவிக்கலாம். அதே மாதிரி முறுக்கு குழாயில் அவ்வளோதான். நம்ம நம்ம வந்து கொழுக்கட்டைலாம் வந்து உருண்டை பண்ணிட்டு வேறு ஷேப்பில் பண்ணுவோம். இது இடியாப்பம் கொழுக்கட்டைன்றது இந்த மாதிரி டிசைனில் நல்லாவும் இருக்கும், சாப்பிடவும் ஈஸியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த ஓரத்துலலாம் கொஞ்சமாக இந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஓரத்தை மட்டும் கொஞ்சமாக பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இட்லி குக்கரில் நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மேல் தட்டு வச்சுக்கோங்க. இதோட ரெண்டாவது தட்டு இருக்கும், அதை வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு குட்டியாக இலை இந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கணும். நம்ம இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக கீழே தண்ணி வச்சுட்டு மேலே தட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஒரு இலையாக இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு அது உள்ளே வந்து வச்சு வச்சோன்னா நம்ம உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து நம்ம வச்சு வச்சோன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஸ்டஃபிங்கும் வெளியே வராது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகினா போதும். நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம ஆற வச்சு தான் எடுக்கணும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். நான் பிளேட்டில் மாற்றிட்டேன். உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. ஸோ வந்து நம்ம இடியாப்பத்தில் வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணது சூப்பராகவே இருக்குது. இது நான் எந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருக்கேன், அதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த டேஸ்ட்டும் நல்லா வேறு லெவலில் இருக்குது. ஸோ குழந்தைங்க வந்து இடியாப்பனால விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இடியாப்பத்தில் வந்து நம்ம கொழுக்கட்டை செஞ்சதுனால இன்னும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.